கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சிலுவையை குறித்த உபதேசங்களை தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தகப்பனையாவது தாயாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. ஆண்டவர் இந்த குடும்ப உறவுகளையும் அவர்களை பற்றி தெளிவாய் பேசுகிற ஒரு காரியம் என்னன்னு கேட்டா, ஒருவன் தகப்பனையாவது தாயாவது அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. ரெண்டாவது, மகனையாவது மகளையாவது சிநேகிக்கிறவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. அப்ப சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். அதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இயேசுவை பின்பற்றோம் பின்பற்றோம்னு சொல்றாங்க. பிரச்சனைகள் வரும்பொழுது பின்வாங்கி போயிடுறாங்க, நெருக்கங்கள் வரும்பொழுது பின்வாங்கி போயிடுறாங்க. ஏன் தெரியுமா? சிலுவை எடுத்துக்கிட்டு போகலை, அதான் பிரச்சனை. கிறிஸ்தவ உலகமே சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்றணும். இந்த உலக வாழ்க்கையை நீங்க சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்றணுங்க. சிலுவை இல்லாம இயேசுவை பின்பற்ற முடியாது. ஆனால் தான் யோவான் 12ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல அவர் இப்படியா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நல்லா வாசிக்கிற வசனத்தை கவனிங்க. 12ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தானால் அவனை பிதா கனம் பண்ணுவார் அப்படின்னு சொன்னார். தன் ஜீவனை வெறுக்கிறவன் அதை பெற்றுக்கொள்கிறான். இயேசு கிறிஸ்துடைய உபதேசம் என்ன தெரியுமா? சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்று. இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது அந்த உபதேசத்தை சொன்னார் என்றல்ல, அந்த உபதேசத்துக்கு தன்னை அப்படியே அர்ப்பணித்தார். அவருடைய உபதேசம் வித்தியாசமாக இருந்ததுனால தான் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். இந்த உபதேசங்கள் நம்முடைய வாழ்க்கையில அடிப்படையில் சரியாக இருக்குமேயானால் இயேசுவை அழகாக பின்பற்றலாம். எந்த மனசோர்வும் வராது. ஏன் அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே சிலுவையை எல்லாரும் சுமக்க முடியாது. அது எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு பாக்கியம் அல்ல.
அது இப்போ எனக்கு கிடைச்சிருக்குன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு கிடைச்சிருக்குதா? ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன்னா இந்த சிலுவை உங்களை உருவாக்கும், உடைத்து உருவாக்கும், தேவனுக்கு உகந்ததாய் மாற்றும், நித்திய ஜீவனுக்கு நேரே உங்களை கொண்டு போகும். இந்த உலகம் உங்களை அற்பமாக எண்ணும். இந்த உலகத்தால் நீங்கள் கரைபடாமல் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பதற்கு இந்த சிலுவையின் உபதேசம் மிக மிக அவசியம் என்பதை இந்த வேதவசனம் சுட்டி காட்டுகிறது. எல்லாரும் சிலுவை எடுத்துக்கொண்டு போக முடியாதுங்க. 10 குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்குனாங்க. ஒருவன் தான் நன்றி சொன்னான், 9 பேர் எங்க போனான்னு தெரியல. ஆண்டவருக்கு பின்பற்றக்கூடிய சீசர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவர் ஒரு நாள் கப்பர்நகூமிலே இந்த உபதேசத்தை பேசுகிறார். தன்னுடைய பாடு மரணங்களை பற்றி பேசுகிறார். அவருடைய மாம்சத்தை குறித்து பேசுகிறார், ரத்தத்தை குறித்து பேசுகிறார். அப்போ அங்க இருக்கிறவங்க சொல்லாங்க, இது கடினமான உபதேசம், யார் இதை கை கொள்வார்கள் சொல்லி அநேகர் விலகி போனாங்க. இயேசுடைய பாடு மரணங்களை சிலுவையின் உபதேசத்தையும் கண்டு பின்பற்றாதவங்க நிறைய விலகி போனாங்க. பின்பற்றின 12 வரை கொண்டு தேசத்தை அசைத்தார். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் அருமையான இந்த சிலுவையினுடைய தியானத்தை குறித்து பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த சிலுவையின் உபதேசம்தான் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிறது என்பதை கருத்தில் கொண்டவர்களாய் அறிந்து வாழ உதவி செய்யுங்கப்பா. சிலுவையின் உபதேசம் கெட்டுப்போர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவ பலனாக இருக்கு. தேவ பலனை பெற்று அனுபவித்து முன்னேறி செல்ல உதவி செய்வீராக. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை நன்மை கிருபையும் தொடட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.